கேள்வி எண் ஒன்று. அனுராதா ரமணன் அவர்கள் எந்த மொழியில் எழுதினார்? A Telugu, B Malayalam, C Tamil, D Kannada. சரியான விடை சி தமிழ். கேள்வி எண் இரண்டு. அனுராதா ரமணன் புகழ் பெற்றது எந்த வகை எழுத்துக்களால்? ஏ அறிவியல் கட்டுரை, பி குடும்ப நாவல்கள், சி கவிதைகள், டி பயணக்குறிப்புகள். சரியான விடை பி குடும்ப நாவல்கள். இவரது கதைகளில் முக்கிய கரு எது? ஏ அரசியல், பி குடும்ப உறவுகள், சி அறிவியல், டி வரலாறு. சரியான விடை பி குடும்ப உறவுகள். கேள்வி எண் நான்கு. அனுராதா ரமணனின் கதைகள் அதிகமாக வெளிவந்த இதழ் எது? A Ananda Vikatan, B Kumudam, C கல்கி, டி தினமணி. சரியான விடை பி குமுதம். கேள்வி எண் ஐந்து. இவரது பல கதைகள் எதற்காக மாற்றப்பட்டுள்ளன? ஏ திரைப்படம், பி நாடகம், சி தொலைக்காட்சி தொடர், டி வானொலி நாடகம். சரியான விடை சி தொலைக்காட்சி தொடர். கேள்வி எண் ஆறு. ஒரு குடும்பம் ஒரு கதை என்பது என்ன? ஏ கவிதை, பி கட்டுரை, சி தொலைக்காட்சி தொடர், டி சிறுகதை தொகுப்பு. சரியான விடை சி தொலைக்காட்சி தொடர். கேள்வி எண் ஏழு. அனுராதா ரமணன் எழுத்து பாணியின் சிறப்பு என்ன? சரியான விடை பி எளிய நடை. கேள்வி எண் எட்டு. இவரது கதைகளில் அதிகம் இடம்பெறும் கதாபாத்திரங்கள் யார்? சரியான விடை சி குடும்ப பெண்கள். கேள்வி எண் ஒன்பது. அனுராதா ரமணன் எழுதியது எது? ஏ கோலம், பி பொன்னியின் செல்வன், சி சிவகாமியின் சபதம், டி பார்த்திபன் கனவு. சரியான விடை ஏ கோலம். கேள்வி எண் பத்து. இவரது கதைகள் பொதுவாக எந்த சூழலை அடிப்படையாக கொண்டவை? சரியான விடை பி குடும்ப வாழ்க்கை. கேள்வி எண் பதினொன்று. அனுராதா ரமணன் எழுத்துக்கள் யாருக்கு மிகவும் பிடிக்கும்? ஏ குழந்தைகள், பி குடும்ப வாசகர்கள், சி விஞ்ஞானிகள், டி வரலாற்று ஆர்வலர்கள்.
சரியான விடை பி குடும்ப வாசகர்கள். கேள்வி எண் பன்னெண்டு. இவரது கதைகளில் வலியுறுத்தப்படும் மதிப்பு எது? ஏ பணம், பி அதிகாரம், சி மனித உறவு, டி போட்டி. சரியான விடை சி மனித உறவு. கேள்வி எண் பதிமூன்று. அனுராதா ரமணன் அதிகம் எழுதியது எது? ஏ சிறுகதைகள், பி குடும்ப நாவல்கள், சி கவிதைகள், டி நாடகங்கள். சரியான விடை பி குடும்ப நாவல்கள். கேள்வி எண் பதினான்கு. இவரது கதைகளில் பெண்களின் நிலை எவ்வாறு சித்தரிக்கப்படுகிறது? ஏ பலவீனமாக, பி வலிமையாகவும் உணர்வோடும், சி நகைச்சுவையாக, டி பயங்கரமாக. சரியான விடை பி வலிமையாகவும் உணர்வோடும். கேள்வி எண் பதினைந்து. அனுராதா ரமணன் கதைகள் எந்த ஊடகத்தில் அதிகம் பிரபலமானது? ஏ வானொலி, பி தொலைக்காட்சி, சி இணையம், டி திரைப்படம். சரியான விடை பி தொலைக்காட்சி.